நமஸ்காரம். ஓம் நமச்சிவாய. ஜோதிடம் எனும் தெய்வீக கலை எனக்கு கற்றுத்தந்த எனது முன்னோர்கள், எனது ஆசான்கள் அத்தனை பேரும் திருப்பாதங்களை தொட்டு வணங்கி அவர்கள் ஆசி என்றென்றும் கிடைக்க எல்லாம் உள்ள ஈசனை வேண்டிக் கொள்கிறேன். ஓம் நமச்சிவாய. வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மூன்றாம் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி கும்பராசிலிருந்து மீனராசியில் நடக்கப் போகிறது. அந்த மீனராசிக்கு சனி பெயர்ச்சி ஆகி போகும்போது எல்லாரும் மீனராசிக்கு மட்டும்தான் பார்த்தீங்கன்னாக்கா பிரச்சனை, மேச ராசிக்கு ஜென்ம அதாவது ஏழரை சனி, மீன ராசிக்கு ஜென்மச்சனி அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அப்படி மட்டும் யாரும் எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது ஒவ்வொருத்தரோட லக்னத்துக்காகவும் அந்த சனி பகவான் அந்த காலகட்டங்களில் நற்பலனையும் கெடுபலனையும் தரத்துக்கான வாய்ப்புகள் உண்டாகும். அதனால பார்த்தீங்கன்னாக்கா ஜாதகதாரர்கள் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலங்களும், அதை எந்தெந்த விஷயங்கள்ல அவங்க மிகவும் கவனமாக இருக்கணுங்கிறதையும், அது ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலங்கள்ன்றதையும் நம்ம சொல்லிடுறோம். அதை தெரிஞ்சுக்கோங்க. மீன ராசியில் பிறந்தவர்கள் மேச லக்னமாக இருந்தால் அவர் லக்னத்துக்கு இரண்டாம் இடத்தை, அதாவது மேச லக்னத்துக்கு இரண்டாம் இடத்தை சனி பகவான் மீனத்திலிருந்து மூன்றாம் பார்வையாக பார்ப்பார். அப்போ மூணாவது பார்வையா பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா தனம், குடும்பம், வாக்குஸ்தானம் இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா மிகுந்த கவனமா இருக்கும். இரண்டாம் இடத்தை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா தேவையற்ற அவமானங்களை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். சனி பகவான் எப்போதுமே இரண்டாம் இடத்தை தொடர்பு கொள்ளும்போது பார்த்தீங்கன்னாக்கா தேவையற்ற அவமானங்களை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். அதனால மீன ராசியில் மேச லக்னத்தில் பிறந்த ஜாதகதாரர்கள் அதுல கவனமா இருங்க. அதே நேரத்துல மீன ராசியில இருக்கனால பாத்தீங்கன்னாக்கா அந்த லக்னத்துல பிறந்தவங்களுக்கு லக்னத்துக்கு ஆறாம் இடத்தை சனி பகவான் தனது ஏழாம் பார்வையாக பார்ப்பார். அப்ப லக்னத்துக்கு ஆறாம் இடத்தை ஏழாம் பார்வையாக பார்க்கும்போது ஆறாம் இடம்ங்கிறது ருணரோக சத்ருஸ்தானம். அந்த ருணரோக சத்ருஸ்தானத்தை பார்த்தீங்கன்னாக்கா சனி பகவான் பார்க்கும்போது சனி பகவான் சொல்லக்கூடிய பாவகிரகம் எந்த இடத்தை பார்க்குறோ அந்த இடத்தை கெடுப்பாரு. அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னாக்கா ஆறாம் பார்வையாக ருணரோக சத்ருஸ்தானத்தை பார்க்கறாரு. அப்ப கடன், நோய், எதிரிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கட்டுக்குள்ள வச்சிருப்பாரு. அதனால அதை பத்தி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதே அந்த லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா சனி பகவான் இருக்கக்கூடியது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஆஹ் லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல இருந்து தனது பத்தாம் பார்வையாக பார்வையாக லக்னத்துக்கு ஒன்பதாம் இடத்தை பார்ப்பாரு. அப்ப இந்த மீன ராசிக்கு மேச லக்னதாரருக்கு லக்னத்துக்கு ஒன்பதாம் இடத்தை சனி பகவான் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா தகப்பனார் உடல்நிலையில மிகுந்த அக்கறையா இருக்கும். நமக்கு கிடைக்க வேண்டிய பாக்கியங்களை குறைக்கிறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும். அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னாக்கா மேச லக்னத்துக்கு இரண்டாம் இடத்துக்கு எட்டாம் இடம். சரியா? அப்போ தன விஷயங்கள்லையும் பார்த்தீங்கன்னாக்கா அதுதான் சொல்றது, தன விஷயங்களுக்கும் அவமானங்களையோ அதாவது தேவையற்ற சச்சரவுகளையும் ஏற்படுத்துறதுக்கு உண்டு. தகப்பன் உடல்நிலை கவனமா இருக்க வேண்டியதெல்லாம் இருக்குது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா கடன் நோய் எதிரிகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் அந்த காலத்துல கட்டுக்குள்ள இருப்பாங்கன்றதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா லக்னத்துக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான், உங்களோட லக்னத்துக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் ராசியின் மீது பயணிக்கக்கூடிய சனி பகவான் உங்களோட தூக்கத்தை கெடுப்பாரு. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா விரயத்தை ஏற்படுத்துவாரு. இதுலலாம் மிகுந்த கவனமா இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த மீன ராசியின் மேச லக்னத்தில் பிறந்த ஜாதகருக்கான பலன்கள். நன்றி.